நபியவர்களின் அத்தை மகன், இஸ்லாத்தை அதன் ஆரம்ப நாட்களிலே ஏற்றுக்கொண்ட அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன், ஒரு முஹாஜிர், ஒரு முஜாஹித், ஒரு பத்ரு சஹாபி. அவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் அபூ சப்ரா இப்னு அபி ருஹம் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்கா நகரில் குறைஷி குலத்தில் பனு ஆமீர் கிளையில் பிறந்தார்கள். இவர்களுடைய தாயார் பர்ரா பின்த் அப்துல் முத்தலிப் அவர்கள் நபி அவர்களின் அத்தையாவார்கள். இதனால் இவர்கள் நபியின் அத்தை மகன் என்று அழைக்கப்படுகிறார்கள். மேலும் அபூ சலமா பின் அப்துல் அசத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவரது தாய் வழி சகோதரர். அபூ சப்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தங்களுடைய சகோதரர் அபூ சலமாவைப் போலவே இஸ்லாத்தை அதன் ஆரம்ப காலத்திலேயே ஏற்றுக்கொண்டார்கள். இதனால் முந்திக் கொண்டவர்கள் அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் என்ற பட்டியலில் இடம் பிடித்து கொண்டார்கள். மக்கா நகரில் குரேஷியர்களின் கொடுமைகள் எல்லை மீறவே அபிசீனியாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்த சுமார் 100 சஹாபாக்களுள் இவரும் ஒருவர். நபியவர்கள் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்ததும் இவர்களும் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்தார்கள். மதீனாவை அடைந்ததும் மற்ற தோழர்களுக்குப் போலவே நபியவர்கள் இவருக்கும் சல்மா பின் சலாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சகோதரராக்கி வைத்தார்கள். இஸ்லாத்தின் முதல் போர் பத்ர் களத்தில் நபியவர்களோடு தோளோடு தோள் நின்றார்கள். பின்வந்த பல போர்களிலும் தன் பங்களிப்பை முழுமையாக வழங்கினார்கள். நபியவர்களுக்கு பிறகு இவர்கள் மீண்டும் மக்காவுக்கு திரும்பி வந்தார்கள். சில அறிவிப்புகளின்படி சில போர்களிலும் பங்கேற்றார்கள். ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் இவர்கள் இவ்வுலகை விட்டும் பிரிந்தார்கள். இதுதான் நபி அவர்களின் அத்தை மகன் முஹாஜிர் முஜாஹித் அபூ சப்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தை பாதுகாத்து வாழ வேண்டிய ஒரே காரணத்துக்காக 2 ஹிஜ்ரத்துக்கள் செய்த மஸ்ஜிதுன் நபவியில் நபியவர்களாலேயே ஜனாசா தொழுகை நடத்தப்பட்ட பத்ரு சஹாபி முஹாஜிர் முஜாஹித் அந்த சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் சுஹைல் இப்னு வஹப் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் குறைஷி குலத்தில் பனு அல் ஹாரிசா இப்னு பெஹர் என்ற கிளையில் பிறந்தார்கள். இஸ்லாத்தை அதன் ஆரம்ப காலத்திலேயே ஏற்றுக்கொண்டார்கள். இதனால் மக்கா குறைஷிகளின் துன்புறுத்தல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி இருந்தது. சுமார் 617ஆம் ஆண்டு நபி அவர்களின் கட்டளைக்கிணங்க சுஹைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்ற முஸ்லிம்களுடன் அபிசீனியாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்தார்கள். நபி அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரா செய்த போது சுஹைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரா செய்து வந்தார்கள். மதீனாவில் கட்டுக்கோப்பான இஸ்லாமிய புதிய சமூகத்தில் தங்களது பங்களிப்பை முழுமையாக வழங்கினார்கள்.
பத்ர், உஹது போன்ற போர்களிலும் கலந்து கொண்டார்கள். சுஹைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு போர் வீரன் மட்டுமல்ல, நபியவர்களின் செய்தியை பின்னைய தலைமுறையினருக்கு கற்றுத்தந்த ஒரு அறிவிப்பாளரும் கூட. ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு முஸ்லிம்களின் படை தபூக்கிலிருந்து திரும்பிய சில காலத்தில் இவர்கள் நோய்வாய்ப்பட்டு இவ்வுலகை விட்டும் பிரிந்தார்கள். அப்போது நபியவர்களே இவர்களுக்கு ஜனாசா தொழுகை நடாத்தினார்கள். ஆனால் வழக்கத்துக்கு மாறாக மஸ்ஜிதுன் நபவிக்குள் அந்த ஜனாசா தொழுகை இடம்பெற்றது. அந்த தருணம் இஸ்லாமிய சட்டவியல் துறைக்கு ஒரு நிரந்தரமான சட்ட முன்னுதாரணமாக மாறியது. இதுதான் நம்பிக்கை, தியாகம், வீரம் என்பவை கலந்த சுஹைல் இப்னு வஹப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதல் மகள் யாரென்று உங்களுக்கு தெரியுமா? அவர்களுடைய பெயர்தான் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் மக்கா நகரில் அல் அமீன், நம்பிக்கையாளர் என்று அறியப்பட்ட நபியவர்களுக்கும் அத்தாஹிரா, பரிசுத்தமானவர் என்று அறியப்பட்ட அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் முதல் மகளாக பிறந்தார்கள். சிறு வயதிலிருந்தே தனது தந்தையின் நேர்மை, தயாளம் என்பவற்றை பார்த்து வளர்ந்தார்கள். இதனால் நபியவர்களின் உறுதி, நேர்மை, பொறுமை என்பவை இவர்களின் இயல்பிலேயே கலந்திருந்தது. நபித்துவத்துக்கு முன்னரே இவர்கள் அபுல் ஆஸ் இப்னு அல் ரபீஆ என்பவரை மணந்தார்கள். இத்தம்பதிகளுக்கு அலி, உமாமா என்ற 2 குழந்தைகள் பிறந்தன. நபி அவர்களுக்கு தூதுத்துவம் அருளப்பட்டது. சில வருடங்களில் மக்கா நகர் முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பற்ற பிரதேசமானது. நம்பிக்கையாளர்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள். ஆனால் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களால் செல்ல முடியவில்லை. காரணம், இவர்களது கணவர் அப்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கவில்லை. நபி அவர்கள் மதீனாவுக்கு சென்று 2 வருடங்கள் கழிந்தன. பத்ரு போருக்கான தருணம் வந்தது. பத்ரில் முஸ்லிம்கள் வெற்றியை தழுவினர். ஆனால் கணவர் அபுல் ஆஸ் முஸ்லிம்களால் கைதியாக பிடிக்கப்பட்டிருந்தார். நபி அவர்கள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மதீனாவுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையின் பேரில் அவரை விடுவித்தார்கள். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறுதியாக தமது ஹிஜ்ராவை மேற்கொண்டார்கள். மதீனாவில் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பல ஆண்டுகள் தனிமையில் வாழ்ந்தார்கள். அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் மதீனாவை நோக்கி வந்தார்கள். கைதியாக அல்ல, ஒரு நேர்மையான மனிதராக இஸ்லாத்தை தழுவி ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் மீண்டும் இணைந்தார்கள். ஆனால் சில நாட்களிலேயே ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டில் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நோய்வாய்ப்பட்டு இவ்வுலகை விட்டும் பிரிந்தார்கள். தனது அன்பு மகளின் ஜனாசாவை தந்தை நபியவர்களே கபரில் இறங்கி அடக்கம் செய்தார்கள். இதுதான் நம்பிக்கை, பொறுமை, விசுவாசம், தியாகம் என்பவை கலந்த நபியவர்களின் அன்பு மகள் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி அவர்களுடைய இரண்டாவது அன்பு மகள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர்களுடைய பெயர்தான் ருகையா ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் சுமார் 600ஆம் ஆண்டில் நபி அவர்களுக்கும் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் இரண்டாவது மகளாக பிறந்தார்கள். சிறுவயதில் இருந்தே இவர்கள் தங்களது தந்தையின் உறுதியையும் சத்தியத்துக்காக செய்யப்படும் தியாகங்களையும் பார்த்து வளர்ந்தார்கள். இதனால் நபியவர்களின் அன்பு, நேர்மை, தியாகம் என்பவை இவர்களின் இயல்பிலேயே கலந்தது. ருகையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மணந்தார்கள். ஆனால் சில காலங்களில் முஸ்லிம்களின் மீதான குறைஷிகளின் துன்புறுத்தல்களும் சமூக அழுத்தங்களும் எல்லை மீறியது. அப்போது நபி அவர்கள் ஒரு கட்டளையை வழங்கினார்கள். விசுவாசிகள் தங்கள் தாயகத்தை விட்டு வெளியேறி அபிசீனியாவில் குடிபெயர வேண்டும் என்பதே அந்த கட்டளை. அப்போது அல்லாஹ்வின் தீனை பாதுகாத்து கொள்ளும் பொருட்டு பாலைவனம், கடல் வழியாக ஹிஜ்ரா செய்த முஸ்லிம்களில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ருகையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இருந்தார்கள். சுமார் 5 ஆண்டுகளுக்கு பின் நபி அவர்கள் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரா செய்ததும் இவர்களும் குடும்பமாக மதீனாவை நோக்கி வந்தார்கள். மதீனாவில் 2 ஆண்டுகள் கழிந்தன. இஸ்லாமிய வரலாற்றின் மிக முக்கியமான தருணங்களில் ஒன்றான பத்ரு போருக்கான தருணம் வந்தது. முஸ்லிம்கள் குறைஷிகளின் படையை எதிர்கொள்ள போர்க்களம் நோக்கி அணிவகுத்துச் சென்றபோது ருகையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கடுமையாக நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். அப்போது நபி அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள், போருக்கு வராமல் தனது மனைவியை கவனித்துக் கொள்ளும்படி. ஆனால் அதுவோ நபிகளாரின் அன்பு மகளாரின் இறுதி தருணமாக இருந்தது. நபி அவர்கள் பத்ர் போர்க்களத்தில் இருந்து வெற்றியுடன் திரும்பிய போது மதீனா துக்கத்தில் இருந்தது. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள் ருகையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணமடைந்திருந்தார்கள். இதுதான் கண்ணியமான மகள், பத்தினியான மனைவி, தியாகியான முஹாஜிரா ருகையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நபியவர்களின் அன்பு மனைவி, முஃமின்களின் பாசம் மிகு அன்னை யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் மக்கா நகரில் பனு மக்சூம் என்ற குலத்தில் பிறந்தார்கள். இவர்களது இயற்பெயர் ஹிந்த் பின் அபி உமையா என்பதாகும். ஆரம்பத்தில் இவர்கள் Abu Salama Abdullah ibn Abdul Asad ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மணந்தார்கள். நபி அவர்கள் இஸ்லாத்தை நோக்கி அழைத்ததும் தங்கள் கணவருடன் சேர்ந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். குறைஷிகளின் கொடுமைகள் முஸ்லிம்களை நோக்கி எல்லை மீறிய போது தங்களது கணவருடன் அபிசீனியாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்தார்கள். சில வருடங்களுக்கு பிறகு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா குடும்பமாக மக்காவை நோக்கி வந்தார்கள். அவர்களை அவர்களின் குலத்தார் தடுத்து நிறுத்தினர். அவரது மகனை தனிமைப்படுத்தினார்கள். மகனை இழந்த தாயாகவும் குடும்பத்தை இழந்த பெண்ணாகவும் தனித்து விடப்பட்டார்கள். இந்த தனிமையிலும் இவர்கள் ஈமானை தளர்த்துவிடவில்லை. இறுதியில் இவர்களது உறுதி வெற்றி பெற்றது. மதீனாவை நோக்கி பாலைவனத்தை கடந்து தங்களது கணவருடன் இணைந்து கொண்டார்கள். ஆனால் அந்த மகிழ்ச்சி நிலைத்திருக்கவில்லை. அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுத்தத்தில் ஏற்பட்ட காயங்களால் ஷஹாதத்தை அடைந்தார்கள். துயரங்கள் தொண்டையை மறைத்தது. அப்போது நபி அவர்கள் துன்பத்தின் போது ஓதும் ஒரு துஆவை கற்றுத்தந்தார்கள். சில காலத்தில் நபியவர்களுக்கும் இவர்களுக்கும் திருமணம் நடந்தேறியது. முஃமின்களின் அன்னையரில் இவர்கள் மிகவும் அறிவாற்றல் உள்ளவர்களாக திகழ்ந்தார்கள். இவர்கள் நபியவர்களிடமிருந்து பொறுமை, ஹிஜாப், குடும்ப வாழ்க்கை, வணக்கம், சோதனைகள் பற்றிய மிக ஆழமான பல ஹதீசுகளை அறிவித்து தந்தார்கள். நபி அவர்களின் மறைவுக்கு பிறகு அன்னை அவர்கள் முஸ்லிம் சமூகத்துக்கு ஒரு ஆசானாக விளங்கினார்கள். ஹிஜ்ரி 59 இவ்வுலகை விட்டும் பிரிந்தார்கள். மதீனாவில் ஜன்னத்துல் பக்கையில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். இதுதான் அறிவாற்றல், துணிச்சல், பொறுமை, வழிகாட்டுதல் என்பவை கலந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தை அதன் ஆரம்ப காலத்திலேயே ஏற்றுக்கொண்ட, 2 முறை ஹிஜ்ரத் செய்த ஒரு அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் சஹாபி பெண்மணியை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவர்களுடைய பெயர்தான் லைலா பின்த் அபி ஹத்மா அல் அதவியா ரலியல்லாஹு அன்ஹா. மக்கா நகரில் குறைஷி குலத்தில் பனு அதி கிளையில் பிறந்த இவர்கள் ஆமிர் இப்னு ரபிஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மணந்தார்கள்.
நபி அவர்கள் இஸ்லாத்தை நோக்கி அழைப்பு விடுத்ததுமே குடும்பமாக சேர்ந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இவர்களது இல்லம் ஒரு சாதாரண மக்கா வீடாக இருந்தது. பிறகு ரகசியமாக குர்ஆன் ஓதப்பட்ட, தொழுகை நடத்தப்பட்ட ஒரு இடமாக மாறியது. முஸ்லிம்களுக்கு எதிரான அத்துமீறல்கள் எல்லை மீறிய போது அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய முஸ்லிம்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. பதிலளித்தவர்களில் லைலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவரது கணவரும் இணைந்து கொண்டார்கள். இருவரும் தங்கள் சொந்த நாட்டையும் குடும்பங்களையும் பாதுகாப்பையும் விட்டு அந்நிய தேசத்துக்கு பயணமானார்கள். 5 வருடங்கள் கழிந்தன. லைலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்கள் குடும்பத்தினர் மற்ற முஸ்லிம்களுடன் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். தூய இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு சிறந்த மனைவியாக, ஒரு சிறந்த தாயாக, ஒரு நல்ல குடிமகளாக அழகான வாழ்க்கையை நடத்தினார்கள். இதுதான் அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் முஹாஜிரா லைலா பின்த் அபி ஹத்மா அல் அதவியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய வரலாற்றில் இரண்டாவது நேர்வழி நின்ற ஹலீஃபா, நபி அவர்களின் அருமை நண்பன், அன்பு மாமனார், ஷைத்தான்களே பயப்படும் ஒரு வீரர். அந்த சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்கா நகரில் குறைஷி குலத்தில் பனு அதீ கிளையில் பிறந்தார்கள். நபி அவர்களின் நபித்துவத்துக்கு முன்பே மக்கள் மத்தியில் வீரத்துக்கும் விவேகத்துக்கும் அறியப்பட்டிருந்தார்கள். நபியவர்கள் இஸ்லாத்தை நோக்கி மக்களை அழைப்பதை ஆரம்பத்தில் இவர்களால் சகித்து கொள்ள முடியவில்லை. புதிய மார்க்கத்தை உருவாக்கி மக்களை பிரிக்கிறார் என்று நபியவர்கள் மீது கடும் கோபம் கொண்டிருந்தார். இதன் உச்சமாக நபியவர்களை வீழ்த்தி விடுவது என முடிவு கட்டி வாள் ஏந்தி புறப்பட்டார். ஆனால் அல்லாஹ் வேறொரு பாதையை தேர்ந்தெடுத்திருந்தான். தனது சகோதரி வழியாக இஸ்லாத்தை புரிந்து கொண்டார்கள். இஸ்லாத்தை மனமுவந்து ஏற்றுக்கொண்டார்கள். அன்றிலிருந்து நபி அவர்களின் அன்பான நண்பராக, பாசமிகு மாமனாராக, இஸ்லாத்துக்கு பக்கபலமாக, பாதுகாவலராக மாறிப்போனார்கள். எந்த அளவுக்கென்றால் நபி அவர்கள் கூறினார்கள், எனக்கு பிறகு ஒரு நபி இருப்பார் என்றால் அது உமராகவே இருப்பார் என்று. நபி அவர்களுக்கு பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் ஹிலாஃபத்தின் பக்கபலமாக நின்றார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின் முஸ்லிம்களின் தலைமைத்துவம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்தது. அப்போது நீதி சமரசமற்றதாக ஆனது. பலவீனமானவர்கள் பாதுகாப்பை கண்டார்கள். அவரவர் உரிமைகள் அவரவருக்கு தரப்பட்டன. அநீதி கொண்டு ஆட்சி புரிந்த வல்லரசுகள் மண்ணை கவ்வின. இரவெல்லாம் மக்களிடையே நடந்து சென்றார். தனது முதுகில் உணவுப் பொருட்களை சுமந்து கொண்டார். நீதிக்கான சர்க்காரின் முன்னுதாரணத்தை முழு உலகுக்கும் கற்பித்தார். வார்த்தைகளால் அல்ல, செயல்களால். இறுதி தருணம் வந்தது.
ஃபஜ்ர் தொழுகையின் போது கத்தியால் குத்தப்பட்டார். இறைவனை சந்திக்க மகிழ்ச்சியோடு புறப்பட்டார். இதுதான் இஸ்லாத்தை அழிக்க வாளேந்தி புறப்பட்ட ஒரு மனிதன் அதே இஸ்லாத்தை கொண்டு உலகை ஆட்சி செய்த கதை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தை அதன் ஆரம்ப காலத்திலேயே ஏற்றுக்கொண்ட, தன் பரம்பரை பெருமைகள், வர்க்க அதிகாரங்கள், சிறப்பு சலுகைகளை துறந்த, தங்களது தந்தையின் கடும் எதிர்ப்பையும் மீறி நம்பிக்கையை தேர்ந்தெடுத்த ஒரு சஹாபியை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் ஹாலித் இப்னு சயீத் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்கா நகரில் அதிகாரமிக்க குறைஷி குலத்தின் பனு உமையா கிளையில் பிறந்தார்கள். இவர்களது குடும்பம் மக்காவில் அதிகார பாரம்பரியத்திலும் பூர்வீக கட்டுப்பாட்டிலும் ஆழமாக வேரூன்றியிருந்தது. இவர்களது தந்தை சயீத் இப்னு அல் ஆஸ் குறைஷியர்களின் மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருந்தார். நபி அவர்கள் இஸ்லாத்தை பகிரங்கமாக எத்தி வைக்கும் முன்பே ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதற்கான விலை தன்னுடைய அனைத்து உலகளாவிய நலன்களுமே என்று தெரிந்தும் முன் வந்தார்கள். ஆனால் சில நாட்களிலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக தங்களது தந்தையாலேயே கடுமையாக துன்புறுத்தப்பட்டார்கள். சமூக அந்தஸ்து நிறைந்த அந்த வீடு பாதுகாப்பை தரவில்லை, இரத்த பந்தம் அடைக்கலம் தரவில்லை. நம்பிக்கையை தவிர வேறு எதனிடமும் அடைக்கலம் தேடாமல் அபிசீனியாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்த அந்த சிறிய முஸ்லிம் குழுவில் சேர்ந்தார்கள். ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு இஸ்லாத்தின் முதல் பெரும் போரான பத்ரு போர் நடைபெற்ற போது இவர்களால் கலந்து கொள்ள முடியவில்லை. காரணம், அப்போது இவர்கள் அபிசீனியாவில் இருந்து திரும்பும் வழியில் இருந்தார்கள். நபி அவர்களின் காலத்தில் இஸ்லாத்துக்கு தங்களால் முடிந்தளவு செல்வம், வீரம், நிர்வாகம் என எல்லா துறையிலும் பங்கேற்றார்கள். நபி அவர்களுக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் இஸ்லாத்தின் ஒற்றுமையை பாதுகாக்க அழைப்பு வந்தபோது ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்கு பதிலளித்தார்கள். ஹிஜ்ரி 12ஆம் ஆண்டு சிரியாவில் நடைபெற்ற ஒரு யுத்தத்தில் மர்ஜ் அஸ் சஃபார் என்ற இடத்தில் ஷஹாதத்தை தழுவிக்கொண்டார்கள். இதுதான் பரம்பரை மாச்சரியங்களை தனது வீட்டிலிருந்தே களைந்த, இஸ்லாத்தின் சமத்துவத்தை பேண தனது உயிரையே அர்ப்பணித்த ஹாலித் இப்னு சயீத் இப்னு அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தை அதன் ஆரம்ப காலத்திலேயே ஏற்றுக்கொண்ட, தன் அதிகாரமிக்க குலப்பெருமையை உதறிவிட்டு நம்பிக்கையை தேர்ந்தெடுத்த, அபிசீனியா, மதீனா என இரண்டு இடங்களையும் நோக்கி ஹிஜ்ரத் செய்த ஒரு முஹாஜிர், ஒரு ஷஹீத். அந்த சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் சயீத் இப்னு அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்கா நகரில் குறைஷி குலத்தில் அதிகாரம் மிக்க பனு உமையா கிளையில் பிறந்தார்கள்.
அதிகாரமும் வம்சாவளியும் ஆதிக்கமும் நிறைந்த ஒரு குடும்பத்தில் இவருடைய பிறப்பு நிகழ்ந்தது. முன்னோர்களின் பெருமையே உண்மையை விட உரத்து ஒலிக்கும் ஒரு உலகத்தில் இவர்கள் வாழ்ந்தார்கள். அங்கு மனசாட்சியை விட மரபே ஆட்சி செய்தது. ஆனால் உண்மை இவரை விரைவாக வந்தடைந்தது. இஸ்லாம் பலம் பெறுவதற்கு முன்பே, அது வெற்றிக்குரியதாக மாறுவதற்கு முன்பே, மக்காவின் ஆரம்ப காலத்திலேயே சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த நேரத்தில் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது என்பது அவருடைய சலுகைகள், உலக சுகங்கள், சமூக அங்கீகாரம் என எல்லாவற்றையும் தியாகம் செய்வதுதான் என்று அறிந்தும் முன்வந்தார்கள். மக்கா நகரை ஆட்சி செய்ய தகுதி வாய்ந்த குடும்பம் என அழைக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதால் சாதாரணமாக மக்கா நகரில் வாழும் அங்கீகாரமும் மறுக்கப்பட்டது. மற்ற முஸ்லிம்களுடன் அபிசீனியாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்தார்கள். சுமார் 5 வருடங்களின் பின் மதீனாவுக்கு திரும்பினார்கள். புதிய தூய இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு நல்ல விசுவாசம் மிக்க குடிமகனாக தன்னை செதுக்கிக் கொண்டார்கள். ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு பத்ர் போருக்கான தருணம் வந்தபோது அதில் பங்கேற்று வீரத்துடன் போரிட்டார்கள். அடுத்த ஆண்டு உஹது போருக்காக தயாரானார்கள். போர் துவங்கி போர் நடுவில் முஸ்லிம்களின் மத்தியில் சலசலப்பு ஏற்பட்டது. நபியவர்கள் ஷஹீதாகிவிட்டார்கள் என்ற வதந்தி பரவியது. பல சஹாபாக்களால் நிலைமையை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவாக இருந்தார்கள். உலகில் வெற்றி அல்லது மறுமை வெற்றி, நோக்கம் நிறைவேறியது. ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு உஹது போரில் ஷஹாதத்தை அடைந்தார்கள். இதுதான் சமத்துவ வாழ்வை வாழ்ந்து போதித்த, அதற்கான விலையை தனது இரத்தத்தால் தந்த சயீத் இப்னு அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தை அதன் ஆரம்ப காலத்திலேயே ஏற்றுக்கொண்ட, அதிகாரம் மிக்க குலத் தொடர்புகளை அல்லாஹ்வுக்காக களைத்தெறிந்த, 2 ஹிஜ்ரத்துக்கள் செய்த முஹாஜிர், பல போர்களில் பங்கு கொண்ட முஜாஹித், அந்த சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் முஅத்திப் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்கா நகரில் அல் ஹுசாஇயா அஸ்-சலூலியா எனும் குலத்தில் பிறந்தார்கள். இவர்களுடைய இந்த கோத்திரம் குறைஷிகளின் மிக முக்கியமான கிளையான பனு மக்சூம் கிளையுடன் சமூக பிணைப்பில் கூட்டணியில் இருந்தது. இஸ்லாத்தின் அழைப்பு வருவதற்கு முன்பே அரேபிய சமூக அமைப்பில் இவர்கள் உறுதியாக பிணைக்கப்பட்டிருந்தார். ஆனால் இஸ்லாத்தின் சத்திய செய்தி இவர்களின் காதுகளை அடைந்ததும் எவ்வித தயக்கமும் இல்லாமல் சத்தியத்தை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டார்கள்.
ஆனால் அதற்காக இவர்கள் கொடுக்க வேண்டிய விலையோ மிக அதிகமாக இருந்தது. அந்த விலைதான் தனது சொந்த பூமியை விட்டகல்வது. ஆம், அபிசீனியாவை நோக்கி மேற்கொள்ளப்பட்ட இரண்டாவது ஹிஜ்ரத்தில் முஅத்திப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். அந்த தொலைதூர கிறிஸ்தவ இராச்சியத்தில் இறை கட்டளைகளை பின்பற்றுவதில் மகிழ்ச்சி கண்டார்கள். அங்கேயே விசுவாசத்தால் பிணைக்கப்பட்ட சஹாபாக்களுடன் வாழ்ந்தார்கள். சுமார் 5 வருடங்களில் மதீனாவை நோக்கி திரும்பினார்கள். அப்போது நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் சகோதரத்துவ பிணைப்பை உண்டாக்கினார்கள். இதில் முஅத்திப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்சாரி சஹாபியான சஅலபா இப்னு ஹாத்திப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் இணைக்கப்பட்டார்கள். முஸ்லிம் சமூகம் வளர்ந்தபோது அரேபியாவின் தலைவிதியை வடிவமைக்கவிருந்த போர்களை எதிர்கொண்டது. இந்த வரலாற்று மோதல்களில் ஆரம்பத்திலேயே இவர் நபியவர்களுடன் தோளோடு தோள் நின்றார். நம்பிக்கையின் பலத்தை உறுதிப்படுத்திய திருப்பு முனையான பத்ரு போரிலும் இவர் பங்கேற்றார். பத்ரு சஹாபியானார். மதீனாவில் நபியவர்களின் வாழ்க்கையில் நடந்த அனைத்து முக்கிய போர்களிலும் இவர் தொடர்ந்து உடன் இருந்தார். அமைதியான, நிதானமான, உறுதியான தனது பங்களிப்பை இஸ்லாமிய சமூகத்துக்கு அளிப்பதில் மகிழ்ச்சியடைந்தார். பல ஆண்டுகள் கழிந்தன. காலத்தின் அலை இவர்களை இளமையிலிருந்து முதுமைக்கு இட்டுச் சென்றது. ஹிஜ்ரி 57ஆம் ஆண்டு சுமார் தனது 78வது வயதில் இவ்வுலகை விட்டும் பிரிந்தார்கள். இதுதான் விசுவாசத்தின் பிணைப்பை முதன்மைப்படுத்திய, சமூக பிணைப்பை விட சத்தியத்துக்கு முக்கியத்துவம் அளித்த முஹாஜிர் முஜாஹித் முஅத்திப் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.